ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெண்களுடைய பாதத்தை அழகாக பராமரிக்க என்ன வழி அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். முடிந்தவரை பெண்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா செருப்பு போட்டுக்கிட்டு போங்க. நீங்கள் சாலையில் வெறுங்காலோட போனீங்க அப்படின்னா கற்கள், உடைந்த கண்ணாடி போன்றவற்றால் உங்கள் பாதங்களில் காயங்கள் ஏற்படலாம். வாரத்திற்கு ஒரு முறை உங்கள் நகங்களை வெட்டி பாதங்களை தூய்மையாக நீங்கள் பராமரிக்கணும். இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய கால் பாதங்களை மிதமான வெந்நீரில் கழுவி உங்களுடைய பாதத்திற்கு இரத்த ஓட்டத்தை நீங்கள் அதிகப்படுத்தலாம். பாதத்தில் வெடிப்பு இருக்கிறவங்க வீட்டில் மருதாணி இலையை விழுது போல் அரைத்து அதை அரைத்து நீங்கள் வெடிப்பு உள்ள இடத்துல தடவி வரலாம். இதை வாரத்திற்கு ஒரு முறை செய்யலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால் பாதங்கள் கருப்பாக கூட இருக்கும் வெடிப்புனால. அதுபோல் உள்ளவங்க உருளைக்கிழங்க நல்லா அரைத்து அதை அந்த கருமை உள்ள இடங்களில் பூசி வந்தீங்க அப்படின்னா அந்த கருமை நிறம் மாறி உங்கள் பாதம் அழகாக காட்சியளிக்கும். பாதங்களை எலுமிச்சை பழத்தோலால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா தேய்த்து வந்தீங்க அப்படின்னா பாத வெடிப்பு குணமாகும். மருதாணியை அரைத்து பாத வெடிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல பூசிங்க அப்படின்னா பாத வெடிப்புகள் குறையும். இது நல்ல காற்றோட்டமான செருப்புகளையும் நீங்கள் அணிய வேண்டும். ரொம்ப இறுக்கமாக உள்ள செருப்புகளை தவிர்ப்பது நல்லது. பாலில் தேய்த்தெடுத்த பஞ்சு கொண்டு நகங்களில் தேய்த்து வந்தீங்க அப்படின்னா நகம் உடையாமலும் மினுமினுப்பாகவும் இருக்கும். 4 துளி விளக்கெண்ணெயை எடுத்து உள்ளங்கையில் தேய்த்து கொண்டு நல்லா உங்கள் பாதங்களில் தேய்த்து தேய்த்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதம் மினுமினுப்பாக மாறும். தினமும் காலை வேளையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை கொண்டு மிருதுவாக உங்கள் கால்களில் நீங்கள் மசாஜ் கொடுப்பது நல்லது. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்கள் கால்களையும் நீங்கள் சேர்த்து கழுவி சுத்தம் செய்து விட வேண்டும். இது நமக்கு அழகுக்கு மட்டுமின்றி ஆரோக்கியத்துக்கும் மிகவும் நல்லது. கால் பாதங்கள் ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். நீங்கள் நீண்ட நேரம் குளிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா தண்ணீரில் நீங்கள் நிற்கும் போது பாதங்களில் இயற்கையான எண்ணெய் மறைந்து தோல் வறண்டு போயிடும். சூடான நீரில் குளிப்பது கால் அழகிற்கு நல்லது கிடையாது. வெதுவெதுப்பான நீரில் குளிக்கலாம். கால் பாதங்களை கழுவுனதுக்கப்புறம் மாய்ஸ்சரைஸ் கொண்டு அப்ளை செய்ய வேண்டும். அப்போது தான் பாதங்களுக்கு ஈரப்பதம் கிடைக்கும். மாய்ஸ்சரைசர் தடவும் போது விரல் இடுக்கல்ல தேய்க்கக்கூடாது. இது கிருமிகள் கால் பாதத்திற்குள் செல்ல வழிவகுக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.